இன்னைக்கு கத்திரிக்காய் வச்சு வித்தியாசமான கறி தான் செய்ய போறேன். இது கத்திரிக்காய் காராமணி மசாலா. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மசாலாவை முதல்ல அரைச்சிக்கலாம். ஜாரில் துருவிய தேங்காய், மிளகு, சோம்பு, தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி உளுத்தம் பருப்பு, கடுகு, சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். பொடிசா நறுக்குன வெங்காயம், இடிச்ச பூண்டு, கீர்ன பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குங்க. கறிவேப்பிலை சேர்த்து மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து கலந்துடுங்க. நறுக்குன தக்காளி சேர்த்து வதக்குங்க. கடாயை மூடி வச்சு 5 நிமிஷம் வேக விடுங்க. நறுக்குன கத்தரிக்காயை சேர்த்து கலந்துடுங்க. மிளகாய் தூள், வேக வச்ச காராமணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. கத்தரிக்காய் காராமணி மசாலா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கத்தரிக்காய் காராமணி மசாலாவை சர்வ் பண்ணி நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுங்க.